உங்களுடைய விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னா நாங்கள் நிவாரணம் தரோம்னு சொல்லுவாங்க. அப்போ விவசாயம் வாழ வைக்கணும், விவசாயம் செழிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் நிவாரணம் தரோம், அவங்களுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு எந்த வேளாண் நிறுவனமும் எந்த ஒரு வேளாண் துறையும் வந்து எந்த ஒரு ஊர்லையும் எந்த ஒரு மாவட்டத்திலையும் முன்னாடி வரலை. உங்களுடைய நெல் தண்ணியில் பாதிக்கப்பட்டுருச்சா, உங்களுடைய நெல் பூச்சி அடித்து செத்து போச்சா, வேணும்னா நிவாரணம் வாங்கிக்க. இதுக்கு எதுக்கு வேளாண் துறை, இதுக்கு எதுக்கு நாங்கள் வந்து அந்த நிவாரணம் வாங்கினாங்க? விவசாயி எவ்வளவோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கடனானாலும் திரும்ப அந்த விவசாயத்தை தான் பண்ணுவான். அதாவது அழுதாலும் உழுவானாம் விவசாயி அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான விவசாய சூழலில் இவங்க கொடுக்கக்கூடிய வந்து ஒரு பத்தாயிரமோ ஒரு ஐயாயிரமோ வந்து காப்பாற்ற முடியுமா? காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு விவசாயம் நம்ம பண்ணுற ஒரு வெண்டிக்காவை எடுத்துகிட்டு போட்டோம்னு சொன்னாக்கா அதுக்கு அருவக்கூலி உரத்தையெல்லாம் போட்டு அதுக்கு வண்டி வாடகை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் மார்க்கெட்டில் கொண்டு போய் போட்டோம்னு சொன்னாக்கா அவன் அந்த இந்த எல்லாத்தையும் விட மட்டமான விலைக்கு கேட்பான். பத்து ரூபாய்க்கு தரியா கிலோ, இருபது ரூபாய்க்கு தரியா கிலோ அப்படின்னு தான் கேட்பான். அதுக்கு முன்னாடி அவருடைய உழைப்பு இருக்குது, அவருடைய மன உளைச்சல் இருக்குது, அதை வாங்குறதுக்கு கடன்பட்ட பாடு அவருடைய அந்த கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். அந்த களைக்கு கொடுத்தது, களை எடுக்க கொடுத்தது, உரத்துக்கு கொடுத்தது, உழுகிறதுக்கு கொடுத்தது, இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தோம்னு சொன்னாக்கா அது உலக்கு கூட மிஞ்ச உலக்கே மிஞ்சாது. இதுல எங்க உலக்கு மிஞ்ச போகுது? ஏன்னா அப்படி உள்ள ஒரு சூழல்ல ஒண்ணும் இல்லை. அதை கொண்டு போய் அந்த மூட்டையை கொண்டு போய் பஸ்ஸில் ஏற்றுனா பஸ்ஸுக்கார ஏற்ற மாட்டாரு, அதை இறக்கி விட்டுருவாரு, இறக்கி இறக்கி விட்டுருவாரு. சில நிறைய இடங்கள்ல இதுவும் நடக்குது. இந்த இந்த நம்மாழ்வாருடைய நினைவேந்தல்ல நான் ஒரு சின்ன ஒரு கோரிக்கையாகவும் நான் அதில் ஒன்று வைக்கிறேன். நான் இல்லை, அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்கிறவங்களும் கோரிக்கையாக வைங்க. விவசாயிகளுக்காகவே வந்து காலையிலையும் மாலையிலையும் ஒரு கண்டிப்பான முறையில் ஒரு பேருந்து விடப்படணும். ஏன்னா அவங்களுடைய மார்க்கெட்டுக்கு அவங்களுடைய விளைபொருள்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, ஏன்னா அவங்க ஆட்டோ வாடகை அது இதுன்னு சொல்லி கொடுத்துன்னா அவங்களுக்கு எதுவுமே கட்டுப்படி ஆகாது, அது முடியவும் முடியாது தான். ஏன்னா இன்னைக்கு வந்து வேற வழி இல்லாமல் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் இன்னைக்கு மாற்றி தான் வந்து இன்னைக்கு நம்மாழ்வார் வந்து சில புரட்சிகளை கொண்டு வந்து இப்போ அந்த அவர் தூவன விதைகளை தான் இன்னைக்கு நம்மளாம் முளைச்சு நிற்கிறோம் நம்ம. இப்போ இந்த இதே விதையை நம்ம இன்னும் வளர்ந்து நம்மளும் அதை தூவணும், இன்னும் நம்ம மூலியமாகவும் நிறைய பேர் வந்து விளைஞ்சு வரணும். இந்த நோக்கத்தோடையே நம்ம செயல்படணும், நம்மளுடைய வாழ்வையும் ஒரு நல் வாழ்வை அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டு என்னுடைய இந்த வாய்ப்பளித்ததுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அனைவருக்கும். நன்றி.
சார்.